அனைவருக்கும் ஆனந்த வணக்கம். ஓம் I'm cream க்ளீம் ஸ்ரீம் அபிராம சுந்தர்க்கே நமக. அம்பாளுடைய அனுக்கிரகத்துல உங்கள் அத்துணை பேரும் சந்திப்பதுல பெரும் மகிழ்ச்சி. அறுபத்தி ஒரு நாட்கள் நம்ம வாழ்க்கையில நாம எப்படி நமக்கு நடக்க போகுது அப்படிங்கிறத பத்தி பார்க்க போறோம். ரொம்ப சிம்பிளா நம்ம பார்க்கிறோம். இது ஒன்றும் பெரிய விஷயமா எடுத்துக்க வேண்டாம். அறுபத்தி ஒரு நாள் நாம எப்படி நமக்கு நடக்க போகுது, அதை எப்படி நம்ம ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறத பத்தி தான். செப்டம்பர் மாதம் ஒன்றாம் தேதி முதல் அக்டோபர் மாதம் முப்பத்தி ஓராம் தேதி வரை, அதாவது ஆவணி பதினாறு முதல் ஐப்பசி மாதம் பதினாலாம் தேதி வரை இந்த காலகட்டம் சிம்ம ராசியில வரக்கூடிய சூரிய பகவான் கன்னி ராசியை கடந்து துலா ராசியில் நிற்கிறார். இப்ப இந்த சூரியன் என்ன பண்ணுவார்னா, நம்ம சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, sukra peyarchi, புத பெயர்ச்சி, செவ்வாய் பெயர்ச்சி எல்லாம் பார்க்கிறோம் இல்லையா? அதுல இப்ப இந்த சூரியன் நமக்கு ஒரு இன்டிமேஷனை கொடுப்பார். சூரியன் என்னைக்குமே கிரகங்கள்லேயே நமக்கு புகழ் அடைய வைக்கக்கூடிய பிளானட். நம்மளுடைய முன்னோர்களுக்கு நாம என்ன செஞ்சோம், நம்ம அப்பாவுக்கு நாம என்ன பண்ணோம், நம்ம தாத்தாவுக்கு நம்ம என்ன பண்ணோமோ அதை நமக்கு திருப்பி கொடுக்கிற பிளானட். சோ அப்ப என்னன்னா, இந்த சூரியனுடைய இந்த காலகட்டத்துல நம்ம அவசியம் சில விஷயங்களை கீழ்ப்படிந்து நடக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும். அப்போ இந்த கீழ்ப்படிந்து நடக்கிறதுனா என்ன? பணிவா, அன்பா. இந்த இடத்துல அதிகார துஷ்பிரயோகம்லாம் பண்ண முடியாது. இந்த இடத்துல வந்து ஆணவமா சில வார்த்தைகளை விட முடியாது. அப்ப இந்த அறுபத்தி ஒரு நாட்கள் நம்ம கொஞ்சம் எச்சரிக்கை உணர்வோடு இருந்தோம்னா நமக்கு நிறைய லாபங்கள் காத்திருக்கு. ஏன்னா இந்த அறுபத்தி ஒரு நாட்கள் எதுவும் இல்லை. இந்த பிறகு வரக்கூடிய காலம்தான் சாதகமா பாதகமா அப்படிங்கிற முடிவு பண்ணக்கூடியது இந்த அறுபத்தோரு நாட்கள் தான். அதாவது அடுத்து என்ன வரும்? ஐப்பசி பதினாலு, அதாவது அக்டோபர் முப்பத்தி ஒண்ணுனா நவம்பர் ஒண்ணுல இருந்து டிசம்பர் முடிகிற வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல சூரியன் வந்து துளாராசி பிற்பகுதி, அடுத்தது விருச்சக ராசிக்கு போயிடுவாரு.
இது ருது காலம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. வசந்த ருது, வருஷ ருது, இது மாதிரிலாம் சொல்லுவாங்க. இந்த ருது காலம் நமக்கு எப்படி சில மாற்றங்களை கொடுக்க போறது அப்படிங்கிறதா இப்ப பார்க்க போறோம். இப்ப நல்லா கவனிங்க. இப்ப ஜாதகத்திற்குள்ள ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம உள்ள வரோம். முதல்ல தெய்வத்தன்மை கொண்ட மேஷ ராசிக்கு உள்ள வரோம். தெய்வத்தன்மைனா mesham என்னைக்குமே தெய்வத்தின் தன்மை கொண்டவர்கள். அப்படின்னா அவங்க என்னைக்கும் கூட்டத்துல தன்னுடைய கை ஓங்கி இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள். அங்க சிரிப்பலை இருந்தாலும் மேஷத்தினால் மத்தவங்க சிரிக்கணும். ஒரு கலகலப்பு இருந்ததுனாலும் மேஷத்தினால் அது நடக்கணும். அப்படி நடக்கக்கூடியவர்கள். அப்ப எல்லாரும் ரொம்ப உன்னிப்பாக தன்னை கவனிக்கணும்னு ஆசைப்படக்கூடிய மேஷத்திற்கு இந்த அறுபத்தி ஒரு நாட்கள் எப்படி இருக்கு? ரொம்ப எளிமையா பார்க்கிறோம். இது ஒண்ணு பயமுறுத்துறதுக்கு இல்ல, இது ஒரு எச்சரிக்கையாக இருந்தா இந்த அறுபத்தி ஒரு நாட்களை கடந்த பிறகு நமக்கு வரக்கூடிய இன்பம் அதிகமாக இருக்கும். அவ்வளவுதான், ரொம்ப சிம்பிள். இந்த அறுபத்தி ஒரு நாட்கள்ல இந்த சூரிய பகவான் அஞ்சாம் இடத்துல, ஆறாம் இடத்துல, ஏழாம் இடத்து மூன்று இடங்களை சஞ்சரிக்கிறார். அஞ்சு ஆறு ஏழு ராசிக்கு அஞ்சாம் இடத்துல சூரியன் வரும் பொழுது நம்ம உடல் நலங்கள்ல கவனம் தேவை. பொதுவா வருமானம் அதிகமா கிடைக்கக்கூடிய நேரம் இந்த ஆவணி மாதம். வருமானம் அதிகமா கிடைக்கும். செப்டம்பர் ஒண்ணு முதல் உங்க லைஃப்ல நிறைய ஜாக்பாட், வருமானம் நிறைய கிடைக்கும். பண தடுமாற்றங்கள் இருக்காது. பணம் எந்த அளவுக்கு நீங்க நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு இதை கேப்சர் பண்ண முடியும். அதே மாதிரி ஒரு சில மனிதர்களுடைய நட்பை பெறணும்னு நினைச்சீங்கன்னா எளிமையா பெற முடியும். பெரிய பெரிய மனிதர்களை கை குலுக்க உங்களுக்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது சார் நான் இவங்களெல்லாம் பார்க்கவே வாய்ப்பு இல்லைன்னு நினைச்சேன் அப்படின்னு சொல்லுவீங்கல்ல, அவங்களையெல்லாம் உங்க கிட்ட கொண்டு வந்து பார்க்க முடியும், உங்க வீட்டுக்கு வர முடியும், நீங்க அவங்கள சந்திக்க வாய்ப்பு இருக்கும், கை குலுக்க முடியும், ஒரு செல்ஃபி எடுத்துக்க முடியும். இது மேஷத்திற்கு இது ஒரு நல்ல நேரம். பொருளாதாரத்திலையும் புகழிலையும் பேரிலையும் கௌரவத்திலையும் இதை மேம்படுத்தி கொள்ளக்கூடிய அற்புதமான தருணம் ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி. இந்த பக்கத்துல செப்டம்பர் முதல் அக்டோபர் வரை. சரி, நல்லா இருக்குங்கிறீங்க. இப்ப நீங்க கேட்கலாம், கவனமா இருன்னு சொன்னீங்களே அப்படின்னு கேட்கலாம். ஆஹ் அங்கதான் வரேன். இப்போ இந்த மாதிரி காலகட்டம் இது ஒரு சிறப்பான காலகட்டமா இருக்கு. ரொம்ப நாள் சிந்தனைகளுக்காக நமக்கு சில பயணங்களை மேற்கொண்டு அதுல சக்சஸ் பண்ணக்கூடிய காலம், சில இரும்பு சாதனங்களை வாங்கக்கூடிய காலம், இன்னும் சில பேருக்கு தொழில் நிமித்தமாக ஒரு படி உயர்வு ஏற்படக்கூடிய காலம்.
இப்ப இது மாதிரிலாம் ஒரு நல்ல நேரம் வரும் பொழுது நம்ம உடல் நலத்துல கவனம் வைப்போமா? வைக்க மாட்டோம். நம்ம வீட்டுடைய சூழ்நிலைகளை பார்ப்போமா? பார்க்க மாட்டோம். இப்போ இந்த மேஷராசிக்காரர்கள் உடல் நலத்திலையும் தங்களுடைய வீடு போன்ற காரு, வீடு இது போன்ற சௌகரியங்களில் உங்களுடைய கவனம் கொஞ்சம் தேவை. சுகம் ஒரு பக்கம், இந்த சுகம் வந்துகிட்டே இருக்கும்போது நம்ம நடைமுறையில உள்ள சில கடமைகளை மறக்க வாய்ப்பு உண்டு மேஷத்திற்கு. அதனால என்னன்னா, நம்ம வீட்டை பராமரிக்கிறதுலயோ நம்மளுடைய குடும்பத்துல சில விஷயங்களை வந்து கண்டினியூட்டியா செய்யாம அதை தவிர்க்கிறதுலயோ ஒரு வாய்ப்பு ஏற்பட்டுடும். அதுக்கு இடம் கொடுத்துடாதீங்க. இதை மட்டும் இப்ப நீங்க கவனமா பண்ணணும். இந்த மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த ஐப்பசி மாதத்திற்குள், ஐப்பசி பதினாலுக்குள்ள நீங்க உங்க லைஃப்ல எந்த இழப்புகளையும் வரக்கூடாது நெக்ஸ்ட் ஸ்டெப்ல. ஏன்னா நீங்க இப்படியே வந்து ஒரு உடம்பு மாத்திரை போடாம போக வாய்ப்பு இருக்கு. ஒரு கண்டினியூட்டியா மாத்திரை எடுக்கிறோம்னா மாத்திரை போடாம போக இந்த நேரத்துல வாய்ப்பு இருக்கு. ஏன்னா பிஸி ஷெட்யூல் இல்ல, நம்ம கவனக்குறைவா இருக்க வாய்ப்பு இருக்குல்ல, அப்ப மாத்திரை எடுத்துக்கணும். இப்ப வீட்டுல இப்ப பாத்தீங்கன்னா அடுத்த மழை காலம் ஆரம்பிக்க போகுது. இந்த மழை காலத்துக்கு நம்மள சரியா பயணத்தை நாம் மேற்கொள்ளணும். அதுவும் முக்கியமா ஏரி பகுதிகள் வீடு கட்டியிருக்கிறவங்க, வயல் ஓரங்களில் வீடு கட்டியிருக்கிறவங்க. ஏன்னா இன்னைக்கு பிளாட் இருக்குன்றதுக்காக எல்லா இடத்துலயும் நம்ம வாங்கியிருப்போம், நமக்கு தெரியாது. கடல் கரைக்கு ஓரமா இருக்கிறவங்க, அதுக்கு அடுத்தது ஆற்று படுகையில் இருக்கிறவர்கள், தயவு செய்து உங்களை இப்பயே நீங்க ஒரு முன்னெச்சரிக்கையா இந்த பதிவை எடுத்துக்கிட்டு நீங்க உங்களை கண்காணிக்க வேண்டும். அப்புறம் பார்த்துக்கலாங்க, இவர் என்ன இப்பயே சொல்றாரு? இல்ல, சூரியன் என்னைக்குமே முன்னெச்சரிக்கையை கொடுப்பவர் தான் சூரியன். இவர் புரட்டாசியில வரும்பொழுது என்ன பண்ணிடுறாரு, உங்களுக்கு அஞ்சு விஷயங்களை கொடுக்கிறாரு. அஞ்சாம் இடத்துக்குள்ள வரும்பொழுது ஃபர்ஸ்ட் நமக்கு உடல் சம்பந்தப்பட்ட பிணிகளை கொடுக்கிறார். ஹீட், சூடு, இதை கொடுக்க வாய்ப்பு இருக்கு. அதனாலதான் சொன்னேன் அலைச்சல் இருக்கக்கூடாது. அடுத்தது சூடு சம்பந்தப்பட்ட விஷயம் அலைச்சல்ல தானே ஏற்படுது. சாப்பாடுகள் கண்ட நேரத்துக்கு மாறும். இந்த மூணு மாசத்துல, அதாவது இந்த ரெண்டு மாசத்துல அறுபத்தோரு நாட்கள்ல கண்ட நேரத்துக்கு சாப்பாடு மாறும், அதுல கவனமா இருக்கணும். அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா சிலரை பகைத்து கொள்ளுற மாதிரி வரும். அதிகாரிகள்கிட்ட கவனமா பேசணும், மேலதிகாரிகள்கிட்ட கவனமா பேசணும். எல்லாத்தையும் பகைச்சுக்கிட்டே போக முடியுமா? நீங்க வந்து நல்ல மனுஷன், ஆனா கோபக்காரர்.
எல்லாத்தையும் நீங்க வந்து ஹேண்டில் பண்ண முடியும். ஆனா கோபத்தை மட்டும் இன்னைக்கு உங்களால அந்த இடத்துலதான் மிஸ் ஆவீங்கல்ல. அப்ப யாரையும் எதிர்த்து கொள்ளக்கூடாது. அதுக்கடுத்து பாருங்க, பொருள் சேர்க்கை, நிறைய பொருள் வாங்க வாய்ப்பு இருக்கு. ஃப்ரிட்ஜ் வாங்கலாம், கார் வாங்கலாம், வீடு வாங்கலாம், அப்ப புது பொருட்கள் வாங்கலாம். ஆனா அதை எப்படி ஹேண்டில் பண்ணுங்கிறது நீங்க பாத்துக்கணும். அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா இந்த இந்த நேரத்துல அலைச்சல்கள் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. தேவையில்லாம அலைய வேண்டாம். இவ்வளவுதான், இது எச்சரிக்கை பதிவு தான். நான் ஒரு ஜோதிடமா ஏன் சொல்றேன்னா, ஒரு நண்பனா உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் இந்த அறுபத்தோரு நாட்கள் இருக்குப்பா, இது நீங்க கவனமா இருந்துகிட்டீங்கன்னா எதிர்கால வாழ்க்கை நல்லா இருக்கும். அதுல முக்கியமா வரக்கூடிய மழை காலத்தை நாம எப்படி சமாளிக்கணுங்கிறத முன் பிளான் நீங்க இடணும். பிளானிங் ரொம்ப முக்கியம். அரசாங்கத்தோட உதவிகளை ரெடி பண்ணி வச்சுக்கணும். அவங்கள்ட்ட யார்கிட்ட என்ன கேட்கணும், என்ன நம்ம வீட்டுல தப்பு நடக்குது, அதாவது நமக்கு மழை வந்தா என்ன பிரச்சனை வரும், ஏன்னா வரக்கூடிய மழை காலத்தை நம்ம சமாளிக்கிறதுக்கு இப்பயே மேஷ ராசிக்காரர்கள் பிளான் போடணும். இதுதான் இந்த அறுபத்தி ஒரு நாட்கள்ல நீங்க செய்யறது. சரியா நான் சொல்லி முடிக்கவும் ஐப்பசி பதினாலுக்கு பிறகு மழை காலம் ஆரம்பிக்கவும் இந்த உங்களுக்கு இந்த எச்சரிக்கையா இருந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு எந்த கெடுதலும் வராது. சரியா? இதை மட்டும் தொடர்ந்து செய்யுங்க, நிச்சயம் நல்லது நடக்கும். இந்த மாதம் இந்த அறுபத்தி ஒரு நாட்கள் நாம் வணங்க வேண்டிய தெய்வம், வணங்க வேண்டிய தெய்வம் கந்த சஷ்டி கவசம் தினசரி பாராயணம் பண்ணுங்க. முருகபெருமானை தொடர்ந்து வழிபாடு செய்யுங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், எல்லா பதிவுலையும் சொல்றேன். அது மட்டும் இல்லாம கூடுதலாக நரசிம்மரை வழிபாடு பண்ணுங்க மேஷராசி அன்பர்களே. அதுவும் வியாழக்கிழமை தோறும் நரசிம்மரை வழிபாடு பண்ணுங்க. சிறப்பான மாற்றம் மேஷத்திற்கு உண்டு. வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும்.